அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி இரண்டு ரிஷப லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது, அது நிறைவேறலை, வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கல, நல்ல ஒரு வருமானம் இல்லை, அதே போல் கடன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான முறையில் பரிகாரங்கள் சொல்லப்படும். அதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்களும் தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நல்லதொரு மாற்றம் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையப் போகிறது. நீங்கள் உங்களது செயல்களை குறித்த நேரத்திற்குள்ளோ அல்லது அதற்கு முன்போ முடிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இன்று புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவது மிகவும் நல்லது. இன்று சாதகமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்குள் மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை பயன்படுத்த வேண்டும். இன்று இதன் மூலமாக திருப்தி கிடைக்கும். தரமான பணிகளை குறித்த நேரத்தில் முடித்துக் கொடுக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை புதிய முதலீடுகளில் பங்கேற்பது போன்ற முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். உங்களது பொறுப்புகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமையப் போகிறது. நல்ல உணவு முறை ஆரோக்கியத்தை சிறப்பாக தக்க வைத்துக் கொள்ள உதவும். கால்வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். அது உங்களுக்கு உதவியாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. யோகா அல்லது தியானம் மூலமாக அமைதி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று கவனத்தோடு பணியாற்றுவீர்கள். உங்களை மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் பணியாற்றுவீர்கள். இதனால் பணியில் தவறுகள் ஏற்படுவது குறையும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று உங்களது எண்ணங்களில் தெளிவும் அதனை பேச்சில் வெளிப்படுத்தக்கூடிய உறவில் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதும் நடக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகம் செலவாக வாய்ப்புள்ளதால் பண விஷயத்தில் அதிக கவனம் தேவை. எந்த விஷயத்திற்கு எவ்வளவு செலவு செய்ய வேண்டும் என்ற சாதுரியமான முடிவெடுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. குளிர்ச்சியான உணவை உட்கொண்டால் தொண்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது உங்களிடம் நம்பிக்கை போக்கு நம்பிக்கை போக்கு காணப்படும். உங்களது முயற்சி மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி மன உறுதியை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். புதிய வாய்ப்புகள் மூலமாக திறமையை நீங்கள் உணரலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாக இருக்கும். சேமிப்பு மூலமாக நிதி நிலைமை உயர்ந்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். என்றாலும் எண்ணெய் உணவுகள் காரணமாக இன்று தோல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். இதனால் திருப்தி நிலவும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அமைதியற்ற சூழல் காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவில் சில சிக்கல் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவையற்ற செலவுகள் மற்றும் அதனை கையாள்வதில் கடினமான சூழ்நிலை காணப்படலாம். இழப்பை தவிர்க்க முறையாக திட்டமிட வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி போன்று சிறு உபாதைகள் காணப்படலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற மன உளைச்சல் காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சிக்கல் காணப்படும் என்பதால் எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வாக்குவாதம் மற்றும் வதந்திகளில் ஈடுபட வேண்டாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சிறிது கடினமானதாக காணப்படும். கூடுதல் பொறுப்புகள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவு நல்லுறவாக இருக்க உறவில் மகிழ்ச்சி பராமரிப்பதும் அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு காணப்படலாம். நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகளை இன்று தவிர்ப்பது சிறப்பானது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைவதற்கு இன்று உகந்த நாளாக அமைகிறது. இன்று எதிர்பாராத நன்மைகள் ஏற்படலாம். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் பொங்கக்கூடிய அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இன்று துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு முன்னேற்றகரமானதாக காணப்படும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் அதிகப்படியாக செயலாற்றினால் வெற்றியை காண முடியும். இன்று உங்களது நகை மற்றும் விலை மதிப்புள்ள பொருட்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எச்சரிக்கையாக இருப்பதன் மூலமாக இன்று பாதகமான விளைவுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். நீங்கள் இன்று சாதாரணமாக செயல்படுவதை விட கூடுதலாக செயல்பட வேண்டும். திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். அன்பும் அரவணைப்பும் உங்களது இருவருக்குமான உறவை வளர்க்க உதவும். உங்களது துணையிடத்தில் இன்று அன்பாக நடந்து கொண்டால் பதிலுக்கு அவர் உங்களிடம் அன்பை வெளிப்படுத்துவார்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிப்பது, அதுவும் இன்று சேமிப்பது மிகவும் கடினமான ஒன்றாக இருக்கலாம். பொறுப்பு அதிகரிக்கும், செலவுகள் அதிகரிக்கும். எதை இன்று எதை தவிர்க்க வேண்டும் என்று அறிந்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இன்றைய நாள் அமைதியாக எந்த ஒரு தடைகளும் இன்றி காணப்படலாம். கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான சாதகமான நாளாக அமைகிறது. இன்று நல்ல பலன்களை காண்பீர்கள். இன்றைய நாளை நீங்கள் முறையாக திட்டமிட வேண்டியது முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று எந்த பணிகள் செய்தாலும் அதில் வெற்றி காண்பீர்கள். பணியை கண்டு மேல் அதிகாரிகள் பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசி இன்று அவ இன்று சிறப்பாக மகிழ்வீர்கள். இன்று இருவரும் ஒருவருக்கு ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அபரிவிதமானதாக காணப்படும். அதனை உங்களின் நலனுக்காக பயன்படுத்துவீர்கள். பணத்தை சிறந்த முறையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்க போகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை ஆற்றல் இன்று உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. உங்களது அக்கம் பக்கத்தினரின் ஆதரவு கிடைக்கப்பெறும் நாளாக அமைகிறது. நல்ல பலன் காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். இன்று அவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். கடின உழைப்பு காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ள நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வெளிநாட்டிலிருந்து பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது அந்த பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறை எண்ணம் மற்றும் திட்டமிடல் மூலமாக இன்று பதட்டத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இறை வழிபாட்டில் ஈடுபடுங்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை ஒரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திட்டமிட்டு வேலை செய்தால் பலன் கிடைக்கும். உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை காரணமாக அதிக பணிகளையும் எளிதாக கையாளுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும் பொழுது புரிந்து கொண்டு பொறுமையாக பேச வேண்டும். உங்களது வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளதால் கவனமாக பேச வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமாக செலவு செய்வீர்கள். ஆனால் சிறப்பாக திட்டமிட்டால் பணம் குறைவாக செலவு செய்யலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களின் ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்காது. என்றாலும் அமைதியாக செயல்களை கையாண்டால் சரியாக செயல்படலாம். பணியை பொறுத்தவரை முன்கூட்டியே திட்டமிடலும் இன்று அதன்படி நடந்து கொள்வதும் கடினமானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணைக்கு இது மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவருக்கும் இடையே நல்ல பிணைப்பு ஏற்படலாம். அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட அதிக பணம் இன்று உங்களது தேவைக்கு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பணியை பொறுத்தவரை உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களது முயற்சி பாராட்டை பெறும். இன்று இதனை மகிழ்வுடன் நீங்கள் சிறந்த முறையில் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் மிகவும் இனிமையான மகிழ்ச்சியான நாளாக அமையப் போகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முழுவதும் நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இரு